கர்த்தாவே, என்னை கைவிடாதேயும். சங்கீதம் முப்பத்தெட்டு இருபத்தி ஒன்று. சோதனை வேளைகளில், நெருக்கமான வேளைகளில் ஆண்டவர் நம்மை கைவிடக்கூடாது என்று ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கிறோம். இக்கட்டு காலத்தில் இவ்விதமாக நாம் ஜெபிக்கிறோம், உண்மைதான். ஆனாலும் கூட நாம் எல்லா வேளைகளிலும் இந்த ஜெபத்தை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்று கேட்டால், நம்முடைய வாழ்க்கையின் எந்த நேரத்திலும் நாம் நம்முடைய பலத்தில் நாம் நடக்க முடியாது. தேவன் தொடர்ச்சியாக நம்மை தூக்கி பிடிக்க, வழிநடத்த தேவையாக இருக்கிறார். நம்முடைய இரவிலும் சரி, பகலிலும் சரி, கஷ்டமான நேரத்திலும் சரி, துன்பமான நேரத்திலும் சரி, அல்லது மகிழ்ச்சியான நேரத்திலும் சரி, நாம் ஆண்டவரை நோக்கி கர்த்தாவே என்னை கைவிடாதேயும் என்று ஜெபிக்க வேண்டியதாக இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் என்னை என் கரம் பிடித்துக் கொள்ளும், அப்பொழுது நான் பாதுகாப்பாக இருப்பேன். ஒரு சிறிய குழந்தை நடக்க பழகும் பொழுது, ஆரம்பிக்கும் பொழுது சிறப்பாக தேவைக்கிறது. மாலுமியை தாமே என்றால் அது சரியான திசையில் ஓட முடியாது. தேவனுடைய தொடர்ச்சியான தேவனுடைய கிருபையும் பாதுகாப்பும் நமக்கு இல்லை என்றால் நாம் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. ஆகவே ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆண்டவரே என்னை கைவிடாதேயும், நான் உம்முடைய பிள்ளை, நீர் என்னை கைவிடாமல் கைவிடுவீரானால் நான் நிற்க முடியாது. எதிரிகள் முன்பாக நான் நிற்க முடியாது. நான் கைவிட்டு விடப்பட்டவனைப் போல இருப்பேன். நான் பறி போய்விடுவேன். என்னுடைய சந்தோஷமான நேரத்திலும் கைவிடாதேயும், என்னுடைய துக்க நேரத்திலும் என்னை கைவிடாதேயும். என்னுடைய உறுதியான விசுவாசத்தை கொண்டிருந்த வேளையிலும் கூட நீர் கைவிடாதேயும் என்று கேட்டால், நீர் கைவிடுவீரானால் அந்த விசுவாசம் நொறுங்கி போய்விடும். என்னுடைய பாதை பலவிதமான கண்ணிகளும் பலவிதமான சோதனைகளும் நெருக்கங்களும் கொண்டிருக்கிறபடியால் நீர் என்னை வழிநடத்தி செல்லும். உம்முடைய வழிநடத்துதல் என்னை காத்துக்கொள்ளும். கோழி தன் குஞ்சை காப்பாற்றுவது போல ஆண்டவரே நீர் என்னை மூடி மறைத்துக் கொள்ளும். உம்முடைய செட்டைகளின் நிழலிலே நான் அப்பொழுது பாதுகாப்பாக இருப்பேன்.
ஆண்டவரே, நீர் என்னை ஒரு நாளும் கைவிட்டு விடாதிரும். என்று கேட்டால் என்னுடைய வாழ்க்கையில் உம்மை தவிர வேறு எனக்கு பாதுகாப்பில்லை. தேவனாகிய கர்த்தாவே, நீரே என் அடைக்கலமும் என் ரட்சிப்பும் என் கோட்டையுமானவராயிருக்கிறீர். ஆமென்.